மார்கழி மாதத்தில் வழிபட வேண்டிய மற்றும் தரிசிக்க வேண்டிய திருத்தலமாக சொல்லக்கூடியது இந்த திருத்தலமாகுங்க. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா மலை மீது அமைஞ்சிருக்கக்கூடியதாகுங்க. சிவபெருமான் பாதி சிவனாகவும் பாதி சக்தியாகவும் ஒரே திருமேனியில காட்சி தரக்கூடிய அற்புதமான திருத்தலமாகுங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் இருக்குதுங்க. அப்படி ஒரு அற்புதமான விஷயந்தாங்க இந்த மார்கழி மாசத்துல மட்டும் இந்த ஆலயத்துல நம்ம தரிசிக்க முடியும். அது என்ன விஷயம், அதை நம்ம தரிசிப்பதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு எப்பயுமே ஒரு மாதிரி மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனித்துவமான கோவில்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க திருச்செங்கோடு மலை மீது அமைந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் திருத்தலமாகும். இங்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பாதி சிவனாகவும் பாதி சக்தியாகவும் ஒரே திருமேனியில காட்சி தரக்கூடிய திருத்தலம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த திருத்தலத்தில் ஒரு அற்புதமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசத்துல மட்டுமே நம்மளால் தரிசிக்கக்கூடிய சுயம்பு மரகத லிங்க தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியுங்க. மார்கழி மாசத்துல வழிபட வேண்டிய தரிசிக்க வேண்டிய திருத்தலங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சியில் திருச்செங்கோடு மலை மீது அமைந்திருக்கிறதுங்க. இங்கு மூலவர் அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாகம் பிரியாலும் அருள்பாலித்து வராங்க. இறைவன் சிவன் பாதி சக்தி பாதியாக காட்சி தரக்கூடிய அற்புதமான திருத்தலமாகுங்க. இங்கு மார்கழி மாசத்துல மட்டும் குறைந்தது ஐந்து மணிக்குள்ளான நேரத்துல கோவிலில் நம்ம இருக்க வேணுங்க. அப்பொழுது பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகத லிங்கம் வைத்து வழிபடப்படுங்க. மற்ற மாசத்துல அதற்கு பதிலாக வேறு ஒரு லிங்கம் வைத்து வழிபடுவது வழக்கமாகுங்க. முன்பொரு காலத்துல பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் தங்கள்ல யார் பெரியவங்க யார் பலசாலி அப்படின்னு ஒரு போட்டி வந்திருக்குதுங்க. அந்த போட்டியில பார்த்தீங்கன்னா உலக பேரழிவுகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த துன்பங்களை கண்ட முனிவர்களும் தேவர்களும் யார் பலசாலி என்பதை அறிய ஒரு வழி சொல்லியிருக்கிறாங்க. அதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்களே பலசாலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி ஆதிசேஷன் தன்னுடைய பலத்தால மேருமலை சிகரத்தின் முடிய அழுத்தி கொள்ள வேணும், வாயு தேவன் தன்னுடைய பலத்தால பிடியை தளர்த்த வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வாயு தேவனால பிடியை தளர்த்த முடியவில்லையாங்க.
இதனால கோபம் அடைந்த வாயுதேவன் தன்னுடைய சக்தியை அடக்கி கொண்டிருக்கிறாரு. இதனால உயிரினங்கள் அனைத்துமே காற்று இல்லாமல் அவதிப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பேரழிவை கண்ட முனிவர்களும் தேவர்களும் ஆதிசேஷனிடம் பிடியை தளர்த்த வேண்டியதால அவர் தன்னுடைய பிடியை கொஞ்சமாக தளர்த்தினாராமாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட வாயுதேவன் தன்னுடைய சக்தியால அந்த பகுதியை வேகமாக மோதி அந்த சிகரத்தோடு ஆதிசேஷனுடைய சிரத்தையுமே சேர்த்து பூமியில வீழ்த்தியதாக சொல்லப்படுதுங்க. அது மூன்று செந்நிற பாகங்களாக சிதறி விழுந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதில் ஒன்று தாங்க திருவண்ணாமலையாகவும், மற்றொன்று இலங்கையாகவும், மற்றொன்று நாகமலையாகவும், அதாவது திருச்செங்கோடாக காட்சியளிக்குதுங்க. இப்படி சிறப்புகள் வாய்ந்த நாகமலையின் பல அற்புதங்கள் அடங்கி இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா பிரிங்கி முனிவர் கைலாயம் வரும் நேரத்தில் சிவபெருமானை மட்டும் வழிபட்டு விட்டு அவருக்கு பக்கத்தில் இருந்த உமாதேவியை வழிபடாமல் விட்டுட்டு வந்துட்டாராமாங்க. இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில சிவனை மட்டும் வணங்கிவிட்டு வண்டு வடிவம் எடுத்து சுற்றி வந்து வழிபட்டாராமாங்க. இதனால கோபம் அடைந்த பார்வதி தேவி, முனிவரே, சக்தியாகிய என்னை அவமதித்ததால நீர் சக்தி இழந்து போவீர் அப்படின்னு சாபம் கொடுத்தாங்களாமா பார்வதி தேவி. இதை அறிந்த சிவபெருமான், நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையேல் சிவமில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஓமமைக்கு தன்னுடைய இடபாகத்துல சரிசமமாக இடத்தையும் கொடுத்திருக்கிறாருங்க சிவபெருமான். பார்வதி தேவி இடப்பக்கம் பெறுவதற்கு இந்த மலையில தான் வந்து தவம் புரிந்து கேதரா கௌரி விரதம் இருந்து இடப்பக்கத்துல, அதாவது சிவனுடைய இடப்பக்கத்துல சரிசமமான இடத்தை பெற்றதாக சொல்லப்படுதுங்க. இங்கு கேதரா கௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி திதியில ஆரம்பித்து இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படுதுங்க. அப்படியே சிவனை நினைத்து தவம் செய்யும் போது சிவபெருமான் லிங்க வடிவமாக வந்து காட்சி தந்து மறைந்தாராமாங்க. அதற்கு அந்த லிங்கத்திலேயே பார்வதியும் கலந்துட்டாங்களாம். இந்த லிங்கத்தோட அருமையை தெரிஞ்ச பிருங்கி முனிவர் மலையின் தன்னுடைய மூன்று காலால நடந்தே வந்து லிங்கத்தை தரிசனம் செஞ்சாராமாங்க. தன்னுடைய மூன்றாம் காலை துறந்து இழந்த சக்தியை பெற்றாராமா. அதற்கு பிறகு அந்த லிங்கத்தை அங்கேயே வைத்து விட்டாராமாங்க. அதற்கு பின்பு இந்த லிங்கத்தின் சக்தியை எடுத்து கூறி அதை மார்கழி மாதம் மட்டும் எடுத்து அபிஷேகம் செய்ய வேணும். அதாவது சூரிய உதயமாவதற்குள்ளார எடுத்து பேழைக்குள்ளே நீங்கள் வைத்து விட வேணும் அப்படின்னு சீடர்களுக்கு இவர் கட்டளையிட்டிருக்கிறாருங்க. மீதி நேரத்தில் சாதாரணமான லிங்கத்தை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராமாங்க. இந்த ஆலயத்தில் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் ஆவாருங்க. அம்மாள் பார்த்தீங்கன்னா பாகம் பிரியல் ஆவாங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சகமாக இலுப்பை மரம் இருக்குதுங்க. தீர்த்தம் தேவ தீர்த்தமாகும். புராண பெயர் பார்த்தீங்கன்னா திருக்கொடி மாட செங்குன்றூர் அப்படிங்கிறதாகுங்க. ஊர் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது, தமிழ்நாடு மாநிலமாகுங்க.
இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிட்டு வராரு. சிவனின் தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இரநூத்தி எட்டாவது தேவார தலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்தோட முகவரி அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், திருச்செங்கோடு, கொடிமாடா, செங்குன்றூர், நாமக்கல் மாவட்டம் என்பதாகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருச்செங்கோடு மற்றும் வாசுதேவ நல்லூர் திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே சாமியின் பாதத்துக்கு கீழே தேவ தீர்த்தமானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திருத்தலம் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அடி உயரம் கொண்டதாகுங்க. இந்த மலையில் ஏற ஆயிரத்தி இருநூறு படிக்கட்டுகளானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க. படி ஏற முடியாதவங்க கோவில் வரைக்கும் வாகனத்திலையும் போகலாங்க. ஆலயத்தில் செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும், நாகதோஷம், ராகு தோஷம், கால சர்ப தோஷம், கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கு வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் இங்கே நேர்த்திக்கடனாக சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதும் வஸ்திரம் அணிவிப்பதும் நேர்த்திக்கடனை பக்தர்கள் நிறைவேற்றிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மலையே லிங்கமாக இருப்பதனால மலைக்கு எதிரில் பெரிய நந்தி சிலையானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மலையில ஸ்ரீதேவி பூதேவியருடன் ஆதிசேஷ பெருமாள் செங்கோட்டு வேலவராக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த மலையை பௌர்ணமி நாளில் நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னா கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் வலம் வந்த பலனானது நமக்கு கிடைக்குங்க. அறுபது அடி நீளத்தில் ஐந்து தலை நாகத்துடைய சிலை இந்த கோவில் படிக்கட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே நாகதோஷம், ராகு தோஷம், கால சர்ப தோஷம், கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்து வழிபட்டுட்டு போகலாங்க. நாகத்தில் அருகில் அமைந்திருக்கக்கூடிய அறுபது படிக்கட்டுகளை சத்திய படிக்கட்டு அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருஞான சம்பந்தரால தேவார பாடல் பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம் பிரியாள், செங்கோட்டு வேலவர் என முருகனுக்கு தனி சன்னதிகள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தலம் அமைந்திருக்கக்கூடிய மலையானது ஒரு புறம் பார்க்கும்போது ஆணாக தோற்றமளிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு இடத்துலேருந்து பார்க்கும்போது பெண் போல தோற்றமளிக்குமாங்க. இந்த தலத்தில் தீர்த்தமாக தேவ தீர்த்தமானது அமைஞ்சிருக்குதுங்க. தலை விருட்சகமாக இலுப்பை மரம் இருக்குதுங்க. முனிவரோட காலடியில் இருக்கக்கூடிய தேவ தீர்த்தம் பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலையுமே வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே மூலவரை தரிசிக்க வரக்கூடியவங்களுக்கு இந்த தீர்த்தமானது வழங்கப்படுதுங்க.
வைகாசி விசாகத்தன்னைக்கு இவருக்கு திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ச்சகர் தாலியை அணிவிப்பாங்களாமாங்க. அம்பிகை தனியே இல்லாதனால இப்படி செய்யப்படுவது வழக்கமாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் அர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.